சித்தர்களை வழிபடுபவர்களுக்கு ஒரு பொன்னான நாள் டிசம்பர் ஒன்பது, கோரக்கரின் மகா ஜெயந்தி. கார்த்திகை மாதம் ஆயில்ய நட்சத்திரத்தில் அடுப்பிலிருந்து வந்தவர் தான் கோரக்கர். ஆம், குரு கொடுத்த திருநீரை மதிக்காம ஒரு பெண் அடுப்புல போடுறாங்க. பத்தாண்டுகள் கழித்து குரு அங்க வந்து வா கோரக்கா என்று சொன்னவுடன் அடுப்பு சாம்பலிருந்து திருநீறு பூசி தெய்வீகமாக பத்து வயதில் வெளிப்பட்டவர். தென் கைலாயம் என்று சொல்லக்கூடிய வெள்ளிங்கிரி மலையில தனது இளம் வயதுல பல சித்துக்களை கற்று இப்ப வேளாங்கண்ணிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அற்புதமான தென் பொய்கை நல்லூர் என்கின்ற ஊர்ல ஜீவ ஆற்றல் சமாதியாக இருக்கிறவர். போகர் அகத்தியரின் சீடர். சந்திர ரேகை என்கின்ற ஒரு சூட்சமமான நூல் மூலமா வருங்காலத்தை முன்கூட்டியே கணித்து எழுதியவர். அப்பேற்பட்ட கோரக்கர் ஜெயந்தி டிசம்பர் ஒன்பது வருது. சித்தர்கள் வழிபாடுகளை செய்கிறவங்க ஓம் ஸ்ரீ கோரக்க குருநாதரே நமோ நம என்கின்ற மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை ஜபம் செய்து உயிரினங்களுக்கு உணவு இடுங்கள். இந்த அற்புதமான தெய்வீகமான நாளில் நீங்கள் கோரக்கர் வாழ்ந்த இடங்களை நினைக்கலாம். கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய தென்கைலாயம், பூண்டி, பேரூர் போன்ற ஆலயங்களுக்கு சென்று தரிசனமும் கூட செய்யலாம். அவரின் அருள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டுமென அவரின் திருவடிகளை தொட்டு இந்த பதிவை உங்களுக்காக பதிவு செய்கிறேன். ஜெய் கோரக்கர். குருவே சரணம், குருவே துணை.